அதிகாரம் எரிகோவின் அருகே கிழக்கான தண்ணீருக்கு போய் எரிகோ துவக்கி பெத்தேலின் மலைகள் மட்டுமல்ல வனாந்திர வழியாகவும் சென்று பெத்தேலில் இருந்து லூசுக்கு போய் அர்கியினுடைய எல்லையாகிய அதரோத்தை கடந்து மேற்கே எப்ளத்தி எல்லைக்கும் தாழ்வான பெத்தரோம் காசேர் என்னும் எல்லை மட்டும் இறங்கி சமுத்திரம் வரைக்கும் போய் முடியும் இதை யோசேப்பின் புத்திரராகிய மனாசேயும் எத்திராயும் சுதந்திர்கள் எத்திராயின் புத்திரருக்கு அவருடைய படி உண்டான சுதந்திரத்தினுடைய கிழக்கு எல்லை அதரோ அதார் துவக்கி மேலான பெத்தரோன் மட்டும் போகிறது மேற்கு எல்லை மிக் வடக்காக சென்று கிழக்கே தானாத் சீலோவுக்கு திரும்பி அதை எனோகாவுக்கு கிழக்காக கடந்து யனோகாவிலிருந்து அதரோத்திற்கும் நகராத்திற்கும் இறங்கி எரிகோவின் அருகே வந்து யோதானுக்கு செல்லும் தப்புவாவிலிருந்து மேற்கு எல்லை நதிக்கு போய் சமுத்திரத்திலே முடியும் இது எத்திராயம் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் எத்திராயம் புத்திரருக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்ட பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் எல்லாம் மனாசே புத்திரருடைய சுதந்திரத்தின் நடுவே இருக்கிறது அவர்கள் காசேரிலே குடியிருந்த காணானியரை துரத்திவிடவில்லை ஆகையால் காணானியர் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எத்திராயிமருக்குள்ளே குடியிருந்து பகுதி கட்டுர்களாக சேதிக்கிறார்கள்